கனவுகளிலே ரெண்டு வகை இருக்குது. பகல் கனவு, இரவிலே பார்க்கக்கூடிய கனவு. பகல் கனவு என்னன்னா, நாமாகவே கற்பனை செய்து பல காரியங்களை மனதிலே உருவாக்கி கொள்கிறோம். அந்த பிம்பம் தான் பகல் கனவு. அது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் நம்ம எப்படி விரும்புகிறோமோ அதுக்கு தகுந்த போன்று அதை நாம் அமைத்துக் கொள்ளலாம். அதாவது ஒரு சினிமா பார்க்க போகிறீர்கள், அந்த சினிமா படத்தை எடுக்கக்கூடிய டைரக்டர் அவர் வந்து தனக்கு எவ்வாறு விருப்பமோ அதே போன்று ஒரு படத்தை உருவாக்க முடியும். அதைத்தான் நம் பகல் கனவாக நினைக்கின்றோம். இரவிலே வரக்கூடிய கனவு நம்ம உருவாக்குறது இல்லை. நீங்க ஒரு தேட்டருக்கு போறீங்க, அந்த படம் பார்க்கும் பொழுது நீங்க நினைச்ச மாதிரி அந்த கதையை மாற்ற முடியாது. இரவிலே நம்ம பார்க்கக்கூடிய கனவு இவ்வாறு தான். நீங்க நினைச்ச மாதிரி அந்த கனவை மாற்ற முடியாது.